மயிலாப்பூர் நிதி நிறுவன மோசடி வழக்கு தொடர்பாக தேவநாதன் பெயரில் உள்ள ஐந்து வங்கிக் கணக்குகளை முடக்கியுள்ள பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினர் அவரை காவலில் எடுத்து விசாரிக்க திட்டமிட்டுள்ளனர். சென்னை மயிலாப்பூரில் உள்ள த மயிலாப்பூர் இந்து நிரந்தர வைப்பு நிதி லிமிடெட் என்ற நிதி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநரான இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழக நிறுவனர் தேவநாதன் நிதி மோசடியில் ஈடுபட்டதாக புகார்கள் வந்தன. இந்நிலையில் முதலீட்டாளர்களுக்கு கொடுத்த ஏராளமான காசோலைகளும் வங்கியில் பணம் இன்றி திரும்பி வந்ததால் பாதிக்கப்பட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் புகார் தெரிவித்தனர். மயிலாப்பூர் நிதி நிறுவன நிதியை ஆந்திர மாநில தேர்தலின் போது ஜெகன்மோகன் கட்சியைச் சேர்ந்தவர்களுக்கு கடனாக கொடுத்ததாகவும், ஆனால் அந்த கடன் திரும்ப வராததால் முதலீட்டாளர்களுக்கு வட்டி வழங்க முடியவில்லை என்றும் தெரிகிறது. முதலீட்டாளர்களின் புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரித்த சென்னை பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினர் தேவநாதன், குணசீலன் உட்பட மூன்று பேரை கைது செய்தனர். தலைமறைவாக உள்ள நிதி நிறுவனத்தின் இயக்குநர்களையும் தேடி வருகின்றனர். இதற்கிடையே தேவநாதனுக்கு சொந்தமான வீடு, தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் உட்பட பனிரண்டு இடங்களில் சோதனை நடத்தி அவற்றை மூடி முத்திரையிட்டனர். இந்நிலையில் தேவநாதன் பெயரில் உள்ள ஐந்து வங்கிக் கணக்குகளையும் பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினர் முடக்கியுள்ளனர். இதேபோல நிதி நிறுவனத்தின் வங்கிக் கணக்குகளையும் முடக்கியுள்ளனர். தொடர்ந்து தேவநாதனை ஏழு நாள் காவலில் எடுத்து விசாரிக்க நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யவுள்ளனர்.